அன்பான வணக்கங்களையும் பணிவான நமஸ்காரங்களையும் உங்களுக்கு சொல்லி மகிழ்வது உங்கள் வீட்டு பிள்ளை எறும்புக் கூட்டம் ஆ தண்டபாணி. நம்ம இன்றைக்கி ஆழ்வார்களை பற்றி பேச போகிறோம். ஆழ்வார்கள் தமிழினுடைய ஒரு முக்கியமான தெய்வத்தமிழினுடைய முக்கியமான நபர்கள். அவர்கள் தெய்வத்தமிழை நமக்கு தந்தார்கள். செந்தமிழ் ஆரணம் அப்படின்னு தான் அவங்க எழுதின திவ்ய பிரபந்தத்தை நம்ம சொல்லுவோம். செந்தமிழ் ஆரணத்தை அருளி செய்தவர்கள் ஆழ்வார்கள். 4000 திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்தவர்களான ஆழ்வார்கள். இவர்கள் பகவானிடம் கொண்ட பக்தியினால் மாறாத காதல் உண்டாகி அவனிடம் ஆழ்ந்து ஆழங்காற்பட்டு, ஆழங்காற்பட்டுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆழங்காற்பட்டு பாடியதால் இவர்களை ஆழ்வார்கள் என்று அழைக்கிறோம். இவர்கள் திருமாலால் மயர்வற்ற மதிநலம் அருளப் பெற்றவர்கள். தாம் பெற்ற இம்மதியை, இந்த மதிநலத்தை கொண்டு அத்திருமாலின் அருளை பாசுரங்களாக பாடியவர்கள். புத்தி இருக்கிறவன் பூரா பேரும் அந்த புத்தியை நல்லபடியாக செலவு பண்ணணும்ல. மதி உள்ளவன் பூரா பேரும் மதியை நல்லபடியாக செலவு பண்ணணும். அப்படி அந்த மதிநலத்தை திருமாலினுடைய பாசுரங்களாக அருளி செய்தவர்கள் தான் நம்ம ஆழ்வார்கள். அதாவது ஆழ்கடலில் துரும்பு போல், ஆழ்கடலில் துரும்பு போல் சம்சாரம் என்னும் பெருங்கடலில் சிக்கி அலைப்புண்டு கரையேற விறகின்றி தவிக்கும் மனித குலத்திற்கு கலங்கரை விளக்கமாய் விளங்குபவர்கள் இந்த ஆழ்வார்கள். ஆழங்கால் படுதல்னு சொன்னோம் பார்த்தீங்களா முன்னாடி. ஆழங்கால் படுதல் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, வேதத்தால் ஆராய்ந்து உணர முடியாத இறைவனை அவனது இன்னருளாலும் ஆழ்ந்து அனுபவிக்கும் ஞானம்தான் ஆழங்கால் படுதல். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆழங்கால் படுதல் ஆழ்ந்து டீப் அப்படி போகிறது தான் ஆழங்கால் படுதல். குணங்களற்றவன் என்ற கூற்றினை மறுத்து அவனுடைய குணங்களை இட்டு உயர்வர உயர்நலம் உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போற்றி பாடி அனுபவித்தவர்கள் நம்முடைய ஆழ்வார்கள். இந்த அனுபவம் இருக்க, அது சொல்லி மாளாத அனுபவம். அவங்க அடைந்த இன்ப வெள்ளத்தை தங்களின் ஈரத்தமிழால் அமிழ்தினும் இனிய பாசுரங்களாக பாடி வைத்தவர்கள் நம்முடைய ஆழ்வார்கள். ஈரம் அப்படின்னா மிகுந்த பக்தி.
இதன் மூலம் இவர்கள் மக்களுடைய இருண்ட சிந்தனைகளை போக்கி தெளிவான ஞானத்தை காட்டி அவர்களை இறைவனிடம் இட்டு சென்றார்கள், அழைச்சிட்டு போனாங்க ஆண்டவங்கிட்ட. ஆழ்வார்கள் வந்து 12 பேர். நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம முதலாழ்வார்கள் 3 பேரை பற்றி பேச போகிறோம். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். ஒரு கதையோடு நம்ம இந்த விஷயத்தை ஆரம்பிப்போம். ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. பொய்கை ஆழ்வார் போயிட்டுருக்கார், ஒரு இடத்துக்கு போயிட்டு திருக்கோயிலூரில் போயிட்டுருக்கார். அப்போ வந்து தங்குற இடம் தேடி போகிறாரு. ஒரு சின்ன இடம் இருக்குது, அங்கே போய் ஒதுங்கினார். ஒதுங்கின உடனே போய் படுத்துட்டார். அவர் வந்து கை காலை நல்லா நீட்டி படுத்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பூதத்தாழ்வார் வந்தார். அதாவது ஒருவர் படுக்க போதுமான அந்த இடம் இருவர் உட்கார வசதி அளித்தது. சரி, 2 பேரும் உட்காந்தாங்க. அதாவது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அங்கே பேயாழ்வார் வந்தார். 2 பேர் உட்கார வசதி அளித்த அந்த இடம் இப்போது 3 பேர் நிற்கிறதுக்கு உதவியது. 3 பேரை வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து யார் என்ன விஷயம், குளம் கோத்திரம் எல்லாம் வந்து விசாரிச்சிட்டாங்க. அப்படியே வந்து எல்லாம் 3 பேரும் வந்து நெருங்கி நிற்கிறாங்க. ஒருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் நெருங்கி நிற்கிறாங்க. அப்படி நிற்கும்போது பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து நடுவில் போகிற மாதிரி ஒரு காற்று, யாரோ நடந்து போகிற மாதிரி ஒரு யாரோ பட்டார்னு கடந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இவங்களுக்குள்ளார வருது. யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. அதாவது பொய்கை ஆழ்வார் இருக்கார, அவர் வந்து கதிரவனை விளக்காக ஏற்றி பார்த்தவர். பூதத்தாழ்வார் ஞானத்தை தீபமாக்கினார். பேயாழ்வார் காலமும் ஞானமும் உண்டாக்கிய பேரொளியில் உள்ளதை உள்ளவாறு உணர்ந்தார். மூவரும் களவு செய்யினும் ஒழிக்க ஒண்ணாதபடி பிரிவற்ற சேர்த்தியுடைய பெரிய பிராட்டியோடு பகவத் ஸ்வரூபத்தை கண்டனர். பகவத் ஸ்வரூபத்தை 3 பேரும் கண்டார்கள். இம்மூவரின் இறையன்பமே இறை அனுபவமே முதல் 3 அந்தாதிகளினுடைய தோற்றம். சரி, இப்போ நம்ம வந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த முதல் 3 அனுபவம் பொய்கை ஆழ்வாருடைய காலம் வந்து 7ஆம் நூற்றாண்டு. இவருடைய திருநட்சத்திரம் திருவோணம். இவர் 100 பாசுரங்கள் பாடினார். அது முதல் திருவந்தாதி. இவரால் பாடப்பட்ட திவ்ய தேசங்கள் 6. காஞ்சிபுரத்தில் வந்து திருவேக்கான்னு சொல்லிட்டு ஒரு திவ்ய தேசம் இருக்குது. அந்த திவ்ய தேசத்தில் ஒரு பொய்கையில் பூத்த பொற்றாமரை மலரில் பொலிவுடன் அவதரித்தவர் பொய்கை ஆழ்வார்.
இவர் பரந்தாமனுடைய பஞ்சாயுத படைகளில் ஒன்றான பாஞ்ச சைன்ய என்ற திருச்சங்கின் அம்சமாக உலகில் உதித்தவர் பொய்கையாழ்வார். வையத்தை அகலாகவும் வார்கடல் நீரை நெய்யாகவும் கொண்டு வானில் விளங்கும் வெய்ய கதிரோனால் நாராயணனுக்கு விந்தைமிகு விளக்கேற்றி மகிழும் இவரது நற்றமிழ் நயமிக்கது, மிகவும் நயமிக்கது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பூதத்தாழ்வார். கடல் மிகு கலையழகு மிக்க கடல் மல்லை மகாபலிபுரம். நம்ம மகாபலிபுரத்தில் ஸ்தலசயன பெருமாள் கோயில் இருக்கீங்களா? அந்த மகாபலிபுரத்தில் ஒரு புதரில் நீலோத்பல மலரில் நெடுமாலின் 5 படைகளில் நிகரற்று விளங்கும் கௌமோதகி அப்படின்ற கதாயுதத்தினுடைய அம்சமாக பிறந்தவர். இவரது உள்ளம் வந்து இந்த உலகத்தினுடைய இன்பங்களில் வந்து ஈடுபடவே இல்லை. எப்போ பார்த்தாலும் இறைவனுடைய சிந்தனை, இறைவனுடைய சிந்தனைப்படியே இருந்துட்டு இருந்தார். அன்பினை அகலாகவும் அளப்பரும் ஆர்வத்தை நெய்யாகவும் இன்பம் இயைந்து இருக்கும் சிந்தனையை இடுதிரியாகவும் கொண்டு நாராயணனுக்கு ஞானத் தமிழால் ஞானச்சுடர் விளக்கேற்றுகின்ற இவரது பாடல் அடியார்களுக்கு நாளும் நல்வழி காட்டக்கூடிய பாடல்கள். இவருடைய காலம் வந்து 7ஆம் நூற்றாண்டு. இவருடைய திருநட்சத்திரம் ஐப்பசி அவிட்டம். இவர் வந்து 100 பாடல்கள் பாடியிருக்காரு. அது வந்து 2ஆம் திருவந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இவர் வந்து 13 திவ்ய தேசங்கள் பாடியிருக்கார். அடுத்தது பேயாழ்வார். மாடம்மலி மயிலை, நம்ம மயிலாப்பூர் கேசவ பெருமாள் கோயில், மயிலாப்பூர் கேசவ பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய திருக்குளமாகிய அல்லிக்குளத்தில் செவ்வல்லி பூவில் திருமாலின் ஐம்படைகளில் ஒன்றான நாந்தகம் என்னும் வாளின் நயமிகு அம்சமாக அவதரித்தவர்தான் பேயாழ்வார். இவர் திருமாலிடம் ஆழ்ந்த அன்புடையவர், ஆழ்ந்த பக்தியுடையவர், ஆழ்ந்த பற்றுடையவர். அதனால் இவருடைய பக்தி வைராக்கியம் இருக்குது பார்த்தீங்களா, சொல்ல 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 இன்பமாக இருக்கும். இவர் செய்த செயல்லாம் அந்த பக்தி வைராக்கியத்தில் இந்த பேயாழ்வார் செய்த செயல்லாம் பார்த்தீங்கன்னா சராசரி மனிதன்லேருந்து முற்றிலும் வேறுபட்டிருந்தது, முற்றிலும் வேறுபட்டிருந்தது. தம்மை மறந்த நிலையிலே பேய் பிடித்தவர் போல் கண்கள் சுழலும்படி விழுந்தார், சிரித்தார், குதித்தார், தொழுதார், ஆடினார், பாடினார், அலறினார். இதனால் இவரை வந்து எல்லாரும் பேயாழ்வார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இயல்பான மனிதன் மாதிரி இல்லை பார்த்தீங்களா, அது இறைவன் மேலே கொண்ட அன்பில் இவர் வந்து பேயாவே பேயாழ்வார். ரொம்ப கல்வி கேள்விகளில் ரொம்ப சிறந்து விளங்கியவர் பேயாழ்வார்.
பேயாழ்வார் வந்து மூன்றாம் திருவந்தாதி எழுதினார். இவருடைய இயற்பாவில் வந்து 100 வெண்பாக்கள் இருக்குது. அந்த 100 வெண்பாக்களில் ரொம்ப சிறந்த 100 வெண்பாக்களில் ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது முக்கியமானதுன்னா திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படின்ற ஒரு பாடல். அதுவும் இல்லாமல் இந்த தாழ் சடையும் நீழ்முடியும் ஒன்மழுவும் சக்கரமும் சூழறவும் பொஞ்ஞானம் தோன்றுமால் சூழும் திரண்டருவி பாயும் திருமலை மேல் என்றைக்கும் இரண்டுருவும் ஒன்றாய் இசைந்து அப்படின்னு திருமலையா கடவுளை பற்றி பாடியிருக்கார் பார்த்தீங்களா? அந்த பாடல் மிகவும் பிரசித்தி பெற்ற பாடல். இவருடைய காலமும் 7ஆம் நூற்றாண்டு தான். இவர் வந்து ஐப்பசி சதயம். இவங்களை பற்றி வந்து நம்ம இப்போ பேசுகிறது ரொம்ப ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்கும் தான் இந்த மூணு நாள் வந்தாலும் இவரை பற்றி பேசியிருக்கோம். நம்ம இன்னும் நிறைய பேச போகிறோம், அடியார்களை பற்றி பேச போகிறோம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம்.
வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியானடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று, இடராழி நீங்குகவே என்று. அன்பே தகழியா ஆர்வமே நீயாக இன்புருகு சிந்தையிடு திரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கணனி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன் பாலின்று.